அன்பான உறவுகளுக்கு நான் உங்கள் அனீஷ் பாத்திமா, இது உங்கள் Velunachi. மிக நீண்ட நாட்கள் கழித்து இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இப்போ சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியிலேருந்து 10 பேர் விலகிட்டாங்க, 20 பேர் விலகிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த மாவட்டத்தில் விலகிட்டாங்க, இந்த மாவட்டத்தில் விலகிட்டாங்க அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. ஏதோ இது நாம் தமிழர் கட்சியில் மட்டும் தான் நடக்கிற மாதிரியும் மற்ற எந்த கட்சிகள்லையும் இது மாதிரியான சம்பவங்கள் நடக்காத மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஒரு ஜனநாயக அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஜனநாயக அமைப்பு தன்னகத்தே சில தத்துவங்களையும் சில கொள்கைகளையும் கொண்டிருக்கும். அந்த தத்துவங்களையும் கொள்கைகளையும் செயல்படுத்துவதற்காக தலைவரையோ இல்லை தலைமை ஒருங்கிணைப்பாளர் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பெயர்களில் அந்த அந்த அமைப்பை, அந்த கட்சியை, அந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்காக சிலர் இருப்பாங்க. அப்படி அவர்கள் வந்து அந்த இயக்கத்தை, அந்த கட்சியை, அந்த அமைப்பை வந்து ஒரு பாதையில கொண்டு செல்ல நினைப்பாங்க. அப்படி கொண்டு செல்ல நினைக்கும் பொழுது அதே தத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்க சிலருக்கு இந்த பாதையில வேணாம், இது வேற பாதையில போகலான்ற எண்ணங்கள் வரும். அப்படி எண்ணங்கள் வரும் பொழுது தானாகவே வந்து அவங்க வந்து இந்த வழி நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு விலகுவாங்க. இது மாதிரி இதற்கு முன்னால நிறைய அரசியல் கட்சிகளை விலகி இருக்காங்க. இன்றளவிலும் தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். திமுகலையும் இன்னைக்கு விலகாதவங்க கிடையாது, அதிமுக வந்து விலகாதவங்க கிடையாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர் செந்தில் பாலாஜி அதிமுக வந்து வந்தவர் தான். அப்ப இப்படி நிறைய பேரை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு கட்சியில இருந்து மாறிட்டே தான் இருப்பாங்க. அப்ப இது வந்து ஒரு பெரிய ஒரு செய்தி கிடையாது, இது வந்து இப்படி அப்படின்ட்டு. அது இப்படி வெளியே போகக்கூடியவர்கள் வந்து ஒரு சில அவதூறுகளை, ஒரு சில விடயங்களை வந்து சொல்லிட்டு தான் போவாங்க. அப்போ அந்த எல்லா அவதூறுகளும் உண்மையாகத்தான் இருக்கணும், அந்த எல்லா விடயங்களும் உண்மையாகத்தான் இருக்கணுன்ற அவசியமும் இல்லை. ஏன்னா உள்ள வழிநடத்தக்கூடியவர் வந்து ஒரு வழியை வழிநடத்திட்டு இருக்கும்போது இது சரியில்லை அப்படின்னு சொல்றது வந்து சரியா இருக்காது. ஏன்னா எல்லாரும் சேர்ந்துதான் இவருடைய தலைமைக்கு கீழே நம்ம போகும் பொழுது, இந்த தலைமையின் கீழே நம்ம செல்லும் பொழுது இது சரியாக இருக்கும், இந்த இலக்கை நம்ம அடைய முடியும் தான் எல்லாரும் போறோம். இப்போ 2009 மே 18 நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்முடைய இனம் நம் கண் முன்னே அழித்தொழிக்கப்பட்ட நாள். அதன் பிறகு அதே நாள்ல, எந்த நாள்ல சிங்களவர்கள் நாங்கள் புலிக்கொடியை தாழ்த்திட்டோம் அப்படின்னு கொக்கரித்தார்களோ அதே நாள்ல இல்ல இன்னும் புலிக்கொடி வீழல, தமிழர்களை உங்களால் வீழ்த்த முடியாது நம்ம எழுப்பிய கொடி தான் நாம் தமிழர் கட்சியினுடைய கொடி. அப்ப இந்த நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒரு பெரிய இலக்கை கொண்டு, ஒரு பெரிய லட்சியத்தை கொண்டு, ஒரு பெரிய தத்துவத்தை கொண்டு கட்டமைக்கப்பட்ட ஒரு கட்சி தான். மற்ற கட்சிகளை போல சூழலுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி கிடையாது. இது ஒரு தத்துவத்தை மேற்கொண்டு நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு விடுதலையை எதிர்நோக்கி நம்ம அமைக்கப்பட்ட ஒரு கட்சி தான் இந்த நாம் தமிழர் கட்சி. அப்போ இந்த நாம் தமிழர் கட்சி வந்து இப்போ 1% இருந்துச்சு, அப்புறம் 4% இருந்துச்சு, அப்புறம் 7% இருந்துச்சு, இப்போ 8% தான் வந்திருக்கு, 14% போயிருக்கணும்ல அப்படின்னு வந்து சொல்றாங்க. முதல்ல மற்ற கட்சிகளை வந்து மற்ற கட்சிகளோட நாம் தமிழர் கட்சியை ஒப்பிடுவதே தவறு. ஏன்னா மற்ற கட்சிகளை போல நாம் தமிழர் கட்சி கிடையாது. ஏன்னா இப்போ நம்ம திமுக அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே நம்ம திமுக வந்து எடுத்த உடனே திமுக வென்றுச்சு அப்படின்லாம் இல்லை. திமுக ஒரு காலகட்டம் எடுத்துச்சு. அதுக்கு முன்னாலேயே இந்த மண்ணில் தீகா என்கிற ஒரு இயக்கம் இருந்தது. அந்த இயக்கம் மக்களை அரசியல்படுத்தியது. அந்த இயக்கத்திற்கு பிறகுதான் திமுகங்கிற ஒரு கட்சி இரண்டாவது திக பிளவுபட்டு திமுகன்ற ஒரு அரசியல் கட்சியாக உருவெடுக்குது. அந்த அரசியல் கட்சியுமே எடுத்த உடனே வெல்லல. மொழிப்போர் வருது. அந்த மொழிப்போர்ல மாணவர்களுடைய போராட்டம், அந்த மாணவர்களுடைய போராட்டத்தை திமுக தன்னகப்படுத்திக்குது. தன்னகப்படுத்தி திமுக அந்த அதுல வெல்லுது.
இப்படிதான் வந்து வென்றிருக்காங்களே தவிர, அதிமுக அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஐயா எம்ஜிஆர் அவர்களுக்கு திரைத்துறையில ஏற்கனவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ் இருந்தது. அதே போல திமுகலையுமே அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாஸ் கிரியேஷன் இருந்தது. அப்படிதான் வந்து அவங்க வென்றாங்க. ஐயா கேப்டனா இருந்தாலும் சரி, கேப்டன் விஜயகாந்தா இருந்தாலும் அவர்களுக்கு திரைத்துறையில ஒரு அளவிற்கான ஒரு ஸ்டெபிலிட்டி இருந்தது. ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படியெல்லாம் துவங்கப்பட்ட ஒரு கட்சி கிடையாது. இது வந்து தனித்து துவங்கப்பட்ட ஒரு கட்சி, தனித்த அடையாளம், தனித்த தத்துவத்தை நம்ம துவங்கியிருக்கோம். அப்ப இது புதிதாக நம்ம வந்து இந்த மண்ணில் கொண்டு வரலாம். அதே சமயத்துல நமக்கு முன்னவர்கள், நம்முடைய முன்னவர்கள் எல்லாருமே அந்த தமிழ் தேசியம்ங்கிற ஒரு கனவை வந்து தூக்கி சுமந்து வந்தாங்க. ஆனா ஏதோ ஒரு காலகட்டத்துல ஏதோ ஒரு சூழல்ல அதை கைவிட வேண்டிய தேவை ஏற்பட்டுச்சு. அப்படி எந்தெந்த தேவைகள்லாம் வருதோ அதையெல்லாம் வந்து நம்ம இனிமே இந்த சமரசம் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம தெளிவா முடிவெடுத்து தான் நம்ம வந்து இந்த கட்சியவே துவங்குவோம். அந்த கட்சியில வந்து நம்ம பயணிக்கிறோம். அப்ப இன்னொன்னு கூப்பிடுறாங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலை பாருங்க அப்படிங்கிறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் ஊழல் ஒழிப்பு, லஞ்ச ஒழிப்பு, ஊழல் இருக்கக்கூடாது, ஆன்டி கரப்ஷன் அப்படிங்கிற ஒரே ஒரு மூவ்மெண்ட்டை மட்டும் தான் முன் வச்சு வந்தாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி வெறும் ஒரே ஒரு மூவ்மெண்ட்டை வந்து முன் வச்சு வரல. நம்ம இந்த மண்ணுடைய ஒரு அடிப்படையாகவே இந்த மண்ணை வந்து நம்ம மாற்றணும் அப்படிங்கிறோம். இந்த மண்ணுக்கே அடிப்படையான அரசியலை பேசணுன்றோம். இப்போ ஒரு 60 ஆண்டு காலமாக இந்த மண்ணில் திராவிட சித்தாந்தம் பேசப்பட்டிருக்கு. தமிழர்கள் என்பதே மறந்த திராவிடர்கள் அப்படிங்கிற ஒரு சூழலுக்கே, தமிழர்கள்னா திராவிடர்கள் அப்படிங்கிற மனநிலைக்கே போயிட்டாங்க. அப்ப 60 ஆண்டு காலமாக இந்த மண்ணில் ஒரு சித்தாந்தம் இந்த மண்ணில் விதைக்கப்பட்டிருக்கு. அப்ப அந்த அந்த சித்தாந்தத்திலிருந்து சாதி, மது, மத எல்லா போதைகள்ல இருந்துமே வந்து விடுவிச்சு இந்த மண்ணுக்கான அரசியலை, ஒரு உயிர்மநேய அரசியலை, தமிழ் தேசிய அரசியலை நம்ம முன்னெடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப அதை எளிதாக மக்களிடத்துல கொண்டு செல்ல முடியாது. ஏன்னா இங்க சின்ன முறை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இரட்டை இலை அப்படிங்கிற சின்னம் வந்து இன்றைக்கு வரைக்கும் மக்கள் மனதில் ஆழமாக பதிஞ்சிருக்கு. அதே போல வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உதயசூரியன் அப்படிங்கிற சின்னம் வந்து இன்றைக்கு வரைக்கும் மக்கள் மனதில் ஆழமாக பதிஞ்சிருக்கு. அப்ப பல அப்டக்கிள்ஸ், பல தடைகளை தாண்டி தான் இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி வர வேண்டிய சூழலே இருக்கு. அப்படியுமே நம்ம 8% வாக்குகளை பெற்று அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம். கடைசி நேரத்தை சின்ன மாற்றப்பட்டதுல இருந்து தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பல நெருக்கடிகளை கொடுத்துட்டே இருந்தாங்க. இப்படி தொடர்ச்சியாக வந்து நாம் தமிழர் கட்சிக்கு நெருக்கடிகளை தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்ப இந்த சூழல்ல தான் நாம் தமிழர் கட்சி வந்து 8% வாக்கு பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு. இன்னும் வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியில நின்ற வேட்பாளர்கள் யாரும் பெரும்பாலானோர் முகம் தெரிந்த வேட்பாளர்கள் கிடையாது. மிகப்பெரிய ஒரு ஸ்டார் கேண்டிடேட்ஸ்லாம் கிடையாது. ஆனா அவர்களாலேயே வந்துட்டு அவர்களை வைத்தே வந்து நாம் தமிழர் கட்சி 8% வாக்குகளை பெற்றிருக்கு அப்படின்னா இது உண்மையிலேயே வளர்ச்சின்னு தான் பார்க்கணுமே தவிர இதை வீழ்ச்சி அப்படின்னு பார்க்க முடியாது. குறைஞ்சிருந்தா தான் வீழ்ச்சின்னு சொல்லணும். அப்புறம் ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, எங்களுக்கு வந்து பொறுப்புகளை வந்து பிரிச்சு பிரிச்சு போடுறாரு அப்படின்றாங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு அதிகார பரவலாக்கம்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இப்ப நாம் தமிழர் கட்சியுடைய வாக்குகள் வந்து எல்லா இடங்களையும் இருந்துச்சு, எல்லா வாக்ககங்களையும் நாம் தமிழர் கட்சிக்கு என்று வாக்கு விழுந்துச்சு. ஆனால் எல்லா வாக்ககங்களையும் நாம் தமிழர் கட்சிக்கான முகவர்கள் இருந்தாங்களானா இல்லை. அந்த அளவிற்கு வந்துட்டு நமக்கு வாக்கு செலுத்த மக்கள் தயாராக இருக்காங்க, நம்மோடு இணைந்து பயணிக்க மக்கள் தயாராக இருக்காங்க. மக்களிடத்துல நெருக்கமாக போகணும். இப்போ மக்களிடத்துல நெருக்கமாக போகணும் அப்படின்னா இன்றைக்கு வைத்திருக்கிற சமகாலத்தில் இருக்கக்கூடிய இந்த அரசியல் கட்டமைப்பு நமக்கு பத்தாது. அப்போ அதை இன்னும் விரிவாக்கணும் அப்படின்னு வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் முடிவு பண்றாங்க. அதனால இத்தனை வாக்ககத்திற்கு ஒரு ஒன்றியம்னு பிரிச்சுக்கோங்க, இத்தனை வாக்ககத்தை வந்து ஒரு வார்டுன்னு பிரிச்சுக்கோங்க, இத்தனை ஒன்றியத்தை வந்து ஒரு தொகுதின்னு பிரிச்சுக்கோங்க. அந்த மாதிரி வந்து அண்ணன் வந்து ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. இது ஒரு அதிகார பரவலாக்கம் தான். அப்ப ஒரு வேட்பாளர் போகும்போது அந்த வேட்பாளரோடு பல பேர் போகணும். ஏன்னா இன்றைக்கும் வந்து ஒரு நாம் தமிழர் கட்சி ஒரு சின்ன கட்சி நினைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு அதிகார பரவலாக்கம் தான் செய்கிறோமே தவிர, ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பயணிக்கவும் இளைஞர்கள் தயாராக இருக்கிறாங்க. அப்ப அந்த இளைஞர்களை யார் அரவணைச்சிட்டு போறது? அவர்களிடத்துல அருகில போகணும். இப்போ அவர்கள் அருகில போகணும்னா ஒரு நபரால அந்த கிளையை அந்த பகுதியை முழுமையாக கட்டமைக்க முடியாது. அப்ப அந்த ஒரு நபருடைய போக இன்னும் நிறைய நபர்கள் தேவைப்படுறாங்க. அதனால நம்ம வேலையை பிரிச்சுக்குவோம் அப்படின்னு வேலையை பிரிச்சு கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு தவறு அப்படின்றாங்க. அதே போல வந்துட்டு வேட்பாளர் வந்து அவராக தேர்ந்தெடுக்கிறாரு. ஒண்ணுதான், இந்த கப்பல்ல ஏறிட்டோம், இந்த கேப்டன் வந்து என்னை கரெக்டாக கொண்டு போய் அங்கே இறக்கி விடுவாருன்னு நான் நம்புறேன். அந்த அடிப்படையில் நான் ஏறி இருக்கேன். எனக்கு பாதியில பயம் வந்துருச்சுன்னா நான் இறங்குறதுல எந்த தவறும் கிடையாது. ஆனா நம்பிட்டு போயிட்டு இருக்காங்கல்ல, இந்த கப்பல் வந்து சரியா போய் சென்றடையும் நாங்கள் நம்புறோம். அதனால இந்த இதுல வந்து இருக்கும். நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு நான் சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா, ஒரு ஆகச்சிறந்த ஒரு போராளிக்கு இருக்கக்கூடிய அடையாளமே என்ன அப்படின்னா தலைமைக்கு கட்டுப்படுதல் தான். தலைமைக்கு எப்பவுமே கட்டுப்படணும். நான் ஒரு தலைமையை தத்துவம், ஒரு தத்துவத்தை தலைமை ஏற்றிட்டேன், ஒரு தலைமையை தலைமை ஏற்றிருக்கேன், இவர் என்னை சரியா வழிநடத்துவார்னு நம்பி இந்த கட்சிக்குள்ள சேர்ந்திருக்கேன் அப்படின்னா தலைமைக்கு கட்டுப்படணும். நீங்க எந்த கட்சிகள்ல, எந்த அமைப்புல, எந்த ஜனநாயக அமைப்புல, எந்த இயக்கங்கள்ல வேணா எடுத்துக்கோங்க, தலைமைக்கு கட்டுப்படுகிறவர்கள் தான் வந்து ஆகச்சிறந்தவர்களாக மாற முடியும். அந்த தலைமை கட்டுப்படுபவர்கள் இருந்தால் தான் அந்த இயக்கம் வெற்றியடையவும் முடியும். இதெல்லாம் வந்து நீங்க வந்து மாற்று சித்தாந்தம் கொண்ட எல்லா இயக்கங்கள்லையும் பாருங்க, அவர்கள் தலைவர் ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னா அது சரிதான் நம்புவாங்க. அதுதான் வந்துட்டு ஒரு அமைப்புக்குரிய ஒரு பிரதானமான ஒரு விஷயம். ஆனா அது வந்து அதெல்லாம் இல்லை, நான் ஒரு முடிவு எடுப்பேன், நீங்க ஒரு முடிவு எடுப்பேன், எல்லாரும் முடிவு எடுக்கலாம். ஆனா வந்து ஒரு கட்சியுடைய அடுத்த கட்ட நன்மை, அடுத்த கட்ட வளர்ச்சிங்கிற போது அண்ணன் தான் முடிவு எடுக்க முடியும். அண்ணனுடைய முடிவுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்க முடியும். இது ஒரு பிரதான செய்தி போல. இதை தவிர வேற எதுவுமே இல்லை, நாம் தமிழர் கட்சி காலி ஆயிடுச்சு அப்படின்லாம் இல்லை. இப்போ அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் 2016 தேர்தலில் போட்டியிடும் போது அண்ணன் சொன்னது, என்னுடைய வாக்காளர்கள்லாம் பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்காங்கன்னாங்க. அதே காலகட்டத்தில் நாங்கள் பள்ளிக்கூடத்தில் தான் படிச்சுட்டு இருந்தோம். இன்றைக்கு அண்ணனுக்கு 2010, 18, 19 வாக்காளர்களாக மாறணும். இப்போ நாம் தமிழர் கட்சியில் நாங்கள் பயணிக்கிறோம். இப்படி தான் வந்துட்டு போயிட்டு இருக்கு. ஒரு அமைப்பு, ஒரு கட்சி ஜனநாயக ரீதியாக தான் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து இது வந்து என்னன்னா, ஏற்கனவே நாம் தமிழர் கட்சிக்கு பல நெருக்கடிகளை பல இடங்கள்ல இருந்து பல திசைகள்ல இருந்து கொடுத்துட்டு இருக்கும்போது மேலும் வந்துட்டு அவர்கள் வாய்க்கு தீனி போடுற மாதிரியான செயல்களை தான் நம்மளும் செஞ்சுட்டு இருக்கிறோம். நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய உறவுகள் சொல்லக்கூடிய என்ன ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, தலைமைக்கு கட்டுப்படணும். இவர் சரியாக தான் கொண்டு போய் சேர்ப்பாரு அப்படின்னு நம்பணும் அப்படின்னா அவர் சரியாக கொண்டு போய் சேர்ப்பார். அண்ணன் சரியாக தான் செயல்படுறாரு. இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சியுடைய பல இதை வந்து அது தவறு, இது தவறு, அது தவறுன்னு சொல்லலாம். ஆனால் ஒரு 2-3 மாதம் கழித்து நமக்கே தெரியும், ஆமாம் அண்ணா சரியாக தான் முடிவெடுத்திருக்காங்க அப்படின்றது தெரியும். அதனால் வந்து இதை அவாய்ட் பண்ணிட்டு நம்ம அடுத்த கட்டமாக அண்ணன் சொன்ன மாதிரி எவ்ரி பூத் 10 யூத் அப்படிங்கிற வேலையை நோக்கி நம்ம நகருவோம். நன்றி.